Hello friends, welcome to G S Media Tamil. இன்றைக்கி ஒரு டேபிள் ஃபேன் நம்மள்ட்ட ரிப்பேருக்கு வந்திருக்கு. ஸ்விட்சை போட்டால் ஓடலை அப்படிங்கிறது கஸ்டமரோட ஸ்டேட்மெண்ட்டு. என்ன காரணமாக இருக்கும்? நான் கரண்ட் சப்ளை கொடுத்து பார்த்தேன், ஓடலை தான். ஆனால் தொட்டு பார்த்தா ம்னு ஒரு சவுண்டு வந்தது. அது ஏன்? அங்கே முதல்ல ஒயரிங் செக்ஷன்லாம் எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணிக்குவோம். மீட்டரையும் எடுத்துக்கிட்டேன். மீட்டரை கண்டினியூட்டி மோடில் செக் செட் பண்ணியிருக்கேன். ஒயரிங் எப்படி இருக்குன்றது பார்ப்போம். ஃபேன் மெயின்ஸ் ப்ளக்கு கட்டு இருக்குது. ஆனால் ஃபேனோட சுவிட்சை ஒரு சுவிட்சை ஆன் பண்ணியிருக்கேன். ஹை ஸ்பீடு சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு இப்போது எல்லா லைனையும் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணுறேன். எல்லாத்துக்குமே மீட்ரு வேல்யூ காட்டுது. அப்படின்னு சொன்னால் காயில் நல்லா இருக்குது, ஒயர் நல்லா இருக்குது. அப்படி இருந்தும் ஏன் ஓட மாட்டேங்குது? பிரித்து பார்ப்போமா? முதல்ல மேல் வலை வலையை கழட்டிப்போம். வலையை கழட்டியாச்சு. இப்போது பிளேடை சுற்றி பார்க்குறேன், டைட்டாக தான் இருக்குது. நல்ல தண்ணி மாதிரி ஓடலை, ஃப்ரீயாக இருக்கணும். கழட்டின உடனே ஷாஃப்டில் பார்த்தா நிறைய முடி சுற்றி இருந்தது. அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். இப்போ ஒரு பிளேடை வச்சுக்கிட்டு அந்த முடியை ரிமூவ் பண்ணிவிடுவோம். முடியை சுத்தம் பண்ணியாச்சு. புஷ்ஷில் பிடிப்பு இருக்குது. முதல்ல தேங்காய் எண்ணெய் விட்டு அதை ஃப்ரீ பண்ணிக்குவோம். காயில் நல்லா இருக்குது, கருகுன மாதிரியோ தீஞ்சு போன வாடையோ ஏதும் இல்லை. இப்போ ஷாஃப்ட் ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது. போட்டோன்னே ஸ்டார்ட் ஆகி சுற்றி விட்டால் ஓடிச்சு. ஆனால் திரும்பவும் போட் நிறுத்திட்டு போட்டால் ஸ்டார்ட் ஆக திணறுச்சு. இன்னும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டேன்.
சரி, பின்னாடி உள்ள ஆசிலேஷன் கியர் பாக்ஸையும் தனியாக கழட்டி விட்டுட்டு ஓட்டி பார்ப்போம் அப்படின்னு பிரித்தேன். ஏன்னா அதிகமான நேரங்களில் கியர் பாக்ஸில் இருக்க க்ரீஸு போய் ப்ராப்ளம் பண்ணுறது நான் பார்த்துருக்கேன். அதனால் ஆசிலேஷன் கியர் பாக்ஸை கழட்டியாச்சு. அந்த கியர் பாக்ஸையும் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி உள்ளே ஏதாவது சிக்கி இருக்கா, வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்றத செக் பண்ணினாச்சு. இப்போது பின்பக்க புஷ்ஷுக்கும் தேங்காய் விட்டு ஃப்ரீ பண்ணுவோம். மோட்டார் ஃப்ரீயாக இருக்குது, ஓட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மோட்டார் நல்லா ஃப்ரீயாக ஓடுது. மோட்டாரோடைய ரெண்டு புஷ்ஷுக்கும் அந்த ஆயில் பேடு இருக்கும். அந்த ஆயில் பேடுக்கு நிறைய தேங்காய் விட்டு அதுக்கு வேண்டிய லூப்ரிகேஷனை செஞ்சிட்டேன். கண்டென்சர் வீக்காக இருக்குமா அப்படின்ற சந்தேகத்துக்கு வாய்ப்பே இல்லை. டூ எம்எஃப்டி கண்டென்சர் போட்டிருக்காங்க. ஃபேனே புது ஃபேன் தான். மோட்டார் ரெடி ஆகிட்டதுனால நாம் கட்டின பாகங்களை செக் பண்ணது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக செட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அந்த காலத்து ஃபேனில் எல்லாம் அடிபாகம் வந்து அலுமினியம், இரும்பு, கேஸ்டன் போன்றதில் வரும். ஆனால் இப்போ எல்லாமே பிளாஸ்டிக் தான். இருந்தாலும் ஒர்க்மேன்ஷிப் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இதுக்கு மேலே ஒரு பேஸ் வருது. அந்த பேஸுக்கு ஒரே ஒரு பெரிய ஸ்க்ரூ தான், அது கையாலேயே டைட் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த நட்டு. அதாவது பாருங்கள், கையில் பிடிச்சி ஈஸியாக தீப்பிடுறேன். ஓவராக டைட் வைக்காமல் தேவைப்படுற அளவு டைட் வைங்க. இப்போ கியர் பாக்ஸை மாட்டிக்குவோம். அதுக்கு முன்னாடி லேசாக க்ளீன் பண்ணிக்குவோம். கியர் பாக்ஸில் ஒரிஜினல் க்ரீஸே இருக்குது. அதனால் மேலே நம்ம க்ரீஸ் வைக்க வேண்டியதில்லை. அந்த க்ரீஸு அருமையான க்ரீஸு. இங்கே இருக்கிற க்ரீஸ் தான் பின்பக்க புஷ்ஷு ஷாஃப்ட்டுக்கு இடையில திக்காக ஃபார்ம் ஆகி மோட்டார் நகராமல் பிடிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இப்போது ஆசிலேஷன் கியர் பாக்ஸு மேலே வர்ற கவரையும் போட்டுட்டு அந்த ஸ்க்ரூங்கெல்லாம் போட்டு டைட் வச்சுக்கிறேன். இப்போது டைட் பண்ணுற வேலை முடிஞ்சிருச்சு. ஆசிலேஷன் நாப்பு நல்லா ப்ரெஸ் ஆகுது.
அடுத்து ஆசிலேஷனுக்கு வர்ற அந்த கிராங்கு லீவரை ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த இடத்துல ரெண்டு வாஷர் வரும். அந்த வாஷரை சரியாக பார்த்து போடுங்க. டைட் பண்ண பிறகு அது கிராங்க் பிடிச்சிக்கக்கூடாது. இந்த இடத்துல ஒரு பெரிய பிளாஸ்டிக் வாஷர் வருது. அது வந்து ஸ்பேஸ் வாஷர். கீழே ஒரு மெட்டல் வாஷர் வரும். அதை சரியாக பார்த்து போட்டுக்கணும். இது மோட்டாரோட ஃப்ரண்ட்டு கவரு. இதுக்கு நாலு ஸ்க்ரூ வரும். அந்த நாலு ஸ்க்ரூவையும் சரியாக ஃபிக்ஸ் பண்ணி டைட் பண்ணிக்கணும். அடுத்து வலை, அந்த வலைக்கும் ஒரே ஒரு ஸ்க்ரூ தான், கையாலேயே டைட் பண்ணுறது. அதை இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபேன் பிளேடு சீட்டிங் வந்து அதுக்கு ஒரு கைடு பின்னு இருக்கும். அந்த பின்னில் வச்சு சரியாக செட் பண்ணிட்டா போதும். இதுக்கும் மேலே வந்து ஒரு பிளாஸ்டிக்கு நாப்பு தான் நட்டு, லெஃப்ட்டு த்ரெட்டு. அது பார்க்குறதுக்கு ரொம்ப முறுக்கிற மாதிரி தெரியும், அது இல்லை, அது பிடிக்க வாட்டமாக இல்லாதனால ஜென்டிலாக தான் டைட் பண்ணுறேன். அடுத்து வலைக்கான ரிங்கை செட் பண்ணிவிடுவோம். எப்பயும் ரெண்டு வலையும் ஒன்றா வச்சுட்டு ரிங் போட்டால் செட்டே ஆகி வராது. அதனால் பின்பக்க ரிங்குக்கு மேலே, பின்பக்க அந்த வலைக்கு மேலே ரிங்கை செட் பண்ணிவிட்டு அப்புறமா ஃப்ரண்ட்டு வலையும் அதில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது பேக் சைடு கவரு. இது வந்து ஸ்க்ரூவெல்லாம் கிடையாது, அப்படியே ப்ரெஸ் டைப் தான். கரெக்டாக வச்சு பொசிஷனில் வச்சு ஒரு அழுத்த அழுத்திடுங்க. அவ்வளவுதான், செட் ஆகிடுச்சு.
எடுத்தவ.
அடுத்து ஆசிலேஷன் நாபு, அதை கரெக்டான பொசிஷனில் வச்சு இதுக்கு ஸ்க்ரூ இருக்குது, அதை சென்டர் பண்ணி ஸ்க்ரூ பண்ணிக்கோங்க. இதையும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபேனோட வேலை நல்லபடியாக முடிஞ்சது, நல்லா ஓடுது. நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.